எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து பச்சை பயிரில் வந்து துவையல் தான் அரைக்க போகிறேன். பச்சை பயிரை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். கஞ்சி சாதத்துக்கு வந்து சூப்பராக இருக்கும். பச்சை பயிறு நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். வரமிளகாய், பூண்டு, புளி, தேங்காய், உப்பு, இதுதான் தேவையான பொருள். இப்போ சூப்பராக வந்து துவையல் அரைச்சிடலாம். இங்கே பாருங்க, புது அம்மி ஏற்கனவே அரைச்சிட்டியாச்சு.
அரைச்சிட்டேன்.
ஃபஸ்ட்டு வந்து வரமிளகாய் அரைச்சிடுவோம். சூப்பராக தான் அரைக்குது.
ஃபஸ்ட்டு இலதழ, அரிசி <coughs> அரிசி எல்லாம் வச்சு அரைச்சி கழுவிட்டோம் நல்லா.
ம் ம் எல்லாம் வச்சு அரைச்சேன். ம் துவையல் எதுவும் அரைச்சிங்களா?
ஆ துவையல் அன்னைக்கு புளி துவையல் அரைச்சேன். ரொம்ப நாளாகுதுன்ட்டு அன்னைக்கு அரைச்சி சாப்பிட்டோம்.
ம் ம்
புளி துவையல் தோசை ஊற்றி வச்சு சாப்பிட்டோம்.
நாங்கள் அம்மியிலே எப்படியும் ஒரு மாதம் ஆயிட்டு நான் அரைச்சி.
ம்.
ஒரு மாதத்துக்கு பிறகு அம்மி அரைக்கிறேன். நல்லா இருக்காச்சு அரைக்கிறதுக்கு.
ஆ.
நல்லா இந்த இழுத்து அரைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. இடமும் நல்லா வாக கிடக்கு.
ம். ஆனால் சீக்கிரம் வந்துடுது பார்த்தியா?
ஆ
ஒரு அஞ்சாறு இழுப்பு இழுத்தாலே போதும்.
எப்படி தான் நம்ம மிக்சியில் வச்சு அரைச்சாலும் இதேமாரி அம்மியில் அரைச்சி, இதேமாரி மீன் வறுக்கிறதுக்கு எதுக்கோ இதேமாரி மசாலா அரைச்சி வறுத்து பாரு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
எப்போ துவையல் அரைச்சாலும் வரமிளகாய் வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அரைச்சோம்னா அது நல்லா அரைப்பட்டுரும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வச்சு அரைச்சிக்கலாம். தேங்காய்
எனக்கு ஒன்றும் தெரியாது. பயிர் உடையிற சவுண்டு பார்த்தியா?
கர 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 கரன்னு.
சித்தப்பாவுக்கு வந்துட்டு வேற எதுவும் தேவையில்லை.
ம்
இந்த துவையலை கொடுத்தா அவங்க பாட்டுல சாப்பிட்டுவாங்க.
ஏன் பிடிக்குமா?
ம் துவையல் ஐட்டம், துவையல் எந்த துவையல் அரைச்சி கொடுத்தாலும் பிடிக்குங்க அவங்களுக்கு. ச இட்லி தோசைக்கு சட்னி தான் கொடுக்கணும்லாம் தேவையில்ல.
ம்
துவையல் அரைச்சி வச்சு கொடுத்தாலே அவங்க சாப்பிட்டுப்பாங்க.
அவங்க முன்னாடி சாப்பிட்ட மாதிரியே தான் எதிர்பார்ப்பாங்க. துவையல், கஞ்சி, கொழுக்கட்டை, அடை. அடை தான். அடை சுட்டே என் கை தேஞ்சிருக்கும். கை இவ க நிறைய டைம் நாங்கள் கொழுக்கட்டை அடை தான் உங்களுக்கு.
ஏன் அந்த அளவுக்கு அடைச்சிட்டேன்?
எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏதாவது ஏதாவது ஜாலியாக இருந்தால் அவ்வளோ கொழுக்கட்டை செய்கிறியா, அவ்வளோ அடை செய்கிறியா அப்படிம்பாங்க. உடனே செஞ்சிடுறது. அக்கா இன்னும் அரைச்சி அரைச்சி களைச்சி போயிட்டியா?
சரி சரியா, அம்மி அரைக்கிறது நம்மளுக்கு என்ன புதுசா?
ஆ, சூப்பராக வந்துருச்சு போல.
அம்மி புது அம்மி, அது சூப்பராக இருக்குதாச்சு.
ம்,
சர சரன்னு இருக்குது.
கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாதாக்கா நல்லாயிருக்கும்.
ஆ நம்ம போகணும்.
ம், அள்ளிடு.
அதான்
ஆ, பயிர் துவை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். சூப்பர், அள்ளிடு.
துவையல் ரெடி ஆகிட்டு இப்போ அள்ளிக்கிறோம்.
ஆனால் பயிர் கொஞ்சோண்டு இருந்த மாதிரி இருந்தது துவையலை பற்றியா?
நான் ஒரு இந்த கப்பால் ஒரு க அரை கப்பு தான் வந்திருக்கும் பயிர்.
ஆமாம், ஆனால் எவ்வளோ வருது?
துவையலை பொறி இவ்வளோதான். யாருக்கெல்லாம் அம்மி அரைக்கிறது பிடிக்கும், அம்மியில் அரைச்ச துவையல் பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம என்னத்தை தான் மிக்சியில் அரைச்சி சாப்பிட்டாலும் அது அவ்வளோதான் நல்லா இருக்காது. இது பழங்காலத்துலேருந்து அவங்க நம்ம அதுக்கு அம்மாலாம் அரைச்சி கொடுத்த துவையல். அதே போல் இன்றைக்கி வந்து அம்மியில் அரைச்சிருக்கிறேன். இது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இது கொள்ளாதுன்னு நினைக்கிறேன்.
அந்த பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன் நான். துவையல் ரெடி, துவையல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த அப்படி.